டோர்னமெண்ட்டாக first match Sirunangupatti versus Rajagopalapuram. டேஸாக எங்கள் ரகுபதி அண்ணன் வக்கீல் சார் அவங்க தொடங்கி வைக்கிறாங்க. Toss win Rajagopalapuram. Toss win பண்ண ராஜகோபாலபுரம் இங்கே ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க.
அணியினர்
இந்த மேட்ச் அஞ்சு ஓவர், முதல் ஒரு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி கெஸ்ட் பவுலர் ஒரு ஓவர் மட்டும் தான் போடலாம் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்காங்க.
அண்ணே சிறுநான்பட்டி கேப்டன் மட்டும் ஒரு அணிக்கு வந்துடுறேன் கமிட்டிக்கு.
ஸோ ஃபீல்டிங்கில் இருக்கிறது ராஜகோபாலபுரம், பேட்டிங்கில் இருக்க போகிறது சிறுநாங்குப்பட்டி. ஸோ பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஸோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இங்கே சொன்னால் சைக்கிளில் இருக்க போகிறது மலையரசன், நான் சைக்கிளில் ராஜேஷ் கெஸ்ட் பிளேயர்.
நட்சத்திர ஆட்டக்காரர் அண்ணன் சேகர் அவர்கள் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
ஸோ திரும்பியும் சர்க்கிளை சேர்ந்த பிளேயர், சூப்பர் ஆடுவார், ஒரு யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் அதே மாதிரி இங்கே சிவா வந்திருக்காரு. ஓவர் the கார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே Siva. First over first one battle பட்டு கீப்பருக்கு தாங்க கைக்கு வந்திருக்கு. டாட் பால், ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த மேட்ச் இன் டே அண்ட் இந்த டோர்னமெண்ட்டாக இங்கே சிவா. செகண்ட் ஒன் ஸ்டாப் அவுட் பண்ணி போய் சூப்பராக ஆனாருங்க.
நல்ல ஒரு அடி,
குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே. கண்டிப்பாக பவுண்டரி போயிடுறாங்க.
அது ஆறு.
ஆறு போயிருக்கு, பவுண்டரி போகும் அப்படின்னு நினச்சேன். சூப்பர் ஆறு. இங்கே முதல் ரன் ஆறாக மாற்றிருக்காரு இந்த டோர்னமெண்ட்டில் இங்கே மலையரசன். தேர்ட் ஒன் அகைன் அதே திசை, ஆனால் இந்த மாதிரி ஃபீல்டர் கையில் போணுச்சு, மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ போன பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேனுக்கு இங்கே லைஃபு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
ஸோ கண்டிப்பாக பவுலருக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். யோசிச்சு போட்டார், ஆனால் தப்பு பண்ணிட்டாங்க. டாட் பாலாக மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் ஆ சாருங்க. இதுக்கு முன்னாடி இதே திசையில் அடித்தார், இந்த முறையும் தாண்டி போகுதா பவுண்டரியான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு.
நல்ல ஒரு மட்டைப்பணி, ஒன்றா இரண்டா நான்கு.
ஸோ டாட்டு விட்டு அடுத்த பால் ஃபோர் ஆறுன்னு கலக்கி இருக்காருன்னு சொல்லலாம். இங்கே நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு மலையரசன். ஃபிஃப்த் ஒன் ஆ சாருங்க. நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டரே இல்லை, கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
மீண்டும் ஒரு அதிரடி ஆட்டம், அது ஆறா நான்கா?
போயிடுச்சுங்க இங்கே ஆறு.
ஆறு.
ஒன் மோர் ஆறு பதிவு பண்ணுறாரு இங்கே மலையரசன். இம்ப்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம் இங்கே. ஸோ ஷஃபில் பண்ணி நல்லா அடிக்கிருக்காரு அப்படிங்கிற காரணத்தினால கீப்பர் அப் டு போனார். கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. லெக் பையில் ஒரு சிங்கிள் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த சிங்கிளோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ஒரு ஓட்டம் மட்டுமே. அணியின் எண்ணிக்கை
முதல் ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. எக்ஸ்பென்சிவ் ரன்னை கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
பதினேழு, விக்கெட் என்று இழப்பின்றி.
நல்ல ஸ்டார்ட்டாக கொடுத்துருக்காங்க சிறுநாங்கப்பட்டி. செகண்ட் ஓவர் போட குணால் ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு, அது பைஸில் சிங்கிளும் ஓட்டாங்க. காரணம் காரணமாக ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. அகைன் ஒரு ஒய்டு, ஒய்டுன்னு சொல்லியிருந்தேன், அது no ball. Free hit ball again ஒரு ஒய்டு போட்டிருந்தாரு. அகைன் ஒரு ஃப்ரீ ஹிட் பால் கண்டினியூ ஆனதில் தெளிவாக போட்டாருங்க. சிவா ஃபாஸ்ட்டாக வந்துட்டார் ஃபீலிங்கில் ஒரு சிங்கிள். ஸ்லோ போட்ட எக்ஸ்ட்ரா எல்லாத்தையும் சேர்த்து முதல் ஒரு பந்துக்கு ஆறுன்னு கணக்காயிடுச்சு. ராஜேஷ் ஆன் ஸ்ட்ரைக், அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். இதுக்கு முன்னாடி போட்டு மீட் பண்ண பால் ஒய்டில் பைஸ் தான் ஓடிந்தாங்க.
நல்ல ஒரு மட்டைப்பணி, அது ஒன்றா இரண்டா என்று பார்ப்போம்.
ரெண்டு ரஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், கண்ணன் விரட்டி வந்தார், ஆனால் ரெண்டு ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சிக்கி ஷாட், செல்லமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. பேட்டில் பவர் கொடுக்கல, அவரோட தாட்டில் தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரி தெளிவான mind set.
நல்ல ஒரு மட்டைப்பணி,
Back to back ரெண்டு பாலையும் டபுளாக மாற்றிருக்காங்க. மூணாவது ரன்னும் இங்கே கால் பண்ணி ஓட்டாங்களா, ரன் அவுட்டுன்னு நினைக்கிறேன்.
விக்கெட்.
எஸ், ஒரு அன்வான்ட் ரன் அவுட் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா அடிக்கும் இந்த பேட்ஸ்மேன்.
ரன் அவுட் என்ற முறையில் அந்த அணியின் நம்பிக்கை லட்சங்களும் வெளியேறுகிறார்.
ஸோ ரெண்டு சிக்ஸ் ஒரு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் கண்டிப்பாக யோசிச்சு நின்றுக்கணும். தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், அதில் விக்கெட் பறி போகுதுங்க.
ரெண்டு ஓட்டம் மட்டுமே.
நீ பேட்ஸ்மேனா இங்கே போலீஸ் பாண்டி.
வரட்டி ஆட பார்த்தாரு. பவுலரே பாலை கலெக்ட் பண்ண dot ball.
Dot ball.
Next one full toss miss பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே. ஸோ அடிச்சிருந்தா கண்டிப்பாக கிளியர் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணிட்டாரு.
Dot ball.
Dot பால். அகைன் ஒரு dot ball, back to back dot ball பதிவு பண்ணுறாரு குணால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. அங்கே சிவா ஃபீல்டர் ஜம்ப் பண்ணி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு. அங்கே ஒரு நல்ல ஒரு தடுப்பாளர் சிவா அவர்கள்.
குயிக்கரான த்ரோ ஆக்டிவாக இருந்திருக்காருன்னு சொல்லலாம். ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க சிறுநாங்கப்பட்டி. தேர்ட் ஓவர் பட இங்கே ரெட்டு மணி வந்திருக்காரு. ஸோ பேட்டிங் லெஃப்ட்லையும் பவுலிங் ரைட்லையும் போடுவார். செம்ம பேஸ் போடக்கூடிய பவுல். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம் இங்கே. First one up to yorking length, வித்தே கொடுக்காத பந்து. ஸோ நல்லா போட்டார். அதிகபட்சம் சிங்கிள் தான். ஸோ பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் பேட்ஸ்மேன் தப்பு பண்ணாமல். செகண்ட் ஒன் ஃபுல்டா செம்ம ஹைட்டு போயிருக்கு.
நல்ல தூக்கி அடிக்கப்பட்ட
சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடறாங்களா? அங்கே சிவபிரபு ரொம்ப தூரமாக விரட்டி போனார். பால் வரைக்கும் போனாலும் கேட்சை பிடிக்க முடியல.
மட்டும்.
ஸோ வெயில் காரணம் அப்படின்னு நினைக்கிறேன் இங்கே. ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கு வாய்ப்பா? அங்கே அப்புன்னு விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்டரி போயிடுச்சு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. அதே திசையில் போயிருக்கு. இந்த முறையும் பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பாஸாக போயிட்டாருங்க. அப்புன்னு சரியான பாஸாக போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பால்ல. ஒரு ரெண்டு ரன்னாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் செல்லமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஆனால் பவுலர் பாஸாக போன காரணத்தினால சிங்கிள் மட்டும் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்டை வீச்சு.
சிங்கிள்.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு அடி.
வர்ற விட்டு தெளிவானாரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள் மட்டும் தான் இருக்கும்.
எத்தனை ஓட்டங்கள் மட்டும்?
சிவா ஃபாஸ்ட்டாக த்ரோவாக அடிச்சார். நல்லா ஸ்டாப்புங்க பவுலர்.
நல்லதொரு தடுப்பு. விக்கெட் ஒன்று.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க சிறுநாங்கப்பட்டி. மேட்சுக்குன்னா நாலாவது ஓவர் பட எங்கள் சிவா வந்திருக்காரு. ஃபாஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க.
நல்லதொரு அடி. நான்கு ஆகுமா?
தெளிவான ஒரு பவுண்டரி எக்ஸ்ட்ரா கவர் லீஜியனில் அடிச்சிருக்காரு.
நான்கு.
ஸோ டைமிங் அதை தெளிவாக ஆடிருக்கான்னு சொல்லலாம். ஒரு பவுண்டரி. செகண்ட் ஒன் இந்த மாதிரி நேருக்கு நேர்.
நல்லதொரு அடி.
ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக டபுள் ஓடுறாங்களான்னு பார்த்தா குணால் த்ரோவை கரெக்டாக அடிச்சிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிள்.
தடுப்பாளரால்
தேர்ட் ஒன் நேருக்கு நேர் ஏற்று முட்டு மாதிரி வாங்கி போயிருக்கு.
நல்லதொரு அடி.
அவர் மிட் விக்கெட்டில் ட்ரை பண்ணார். ஆனால் லாங் ஆனில் போயிருக்கு.
நான்கு.
ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு பவுண்டரி அப்படின்னே சொல்லலாம் இங்கே.
நேருக்கு நேர். நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் தெளிவான மீட்டுங்க. ஆனால் ஹைட்டு போயிருக்கு.
மீண்டும் ஒரு சிக்ஸ் அடிக்கப்பட்ட
டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா
விக்கெட்.
ஃபீல்டர் மஸ்டாராங்க. அதுக்கு பின்னாடி இந்த கண்ணன் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
காதல் கண்ணன் அருமையான ஒரு கேட்ச்.
விக்கெட். விஜய் நீ பேட்ஸ் பண்ணா அகைன் அதே திசை மிட் விக்கெட்ல கேப்ல போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு அடி.
சான்ஸ் ஃபார் போயிருச்சுங்க. இங்கே ஆறு அசால்ட்டாக அடிச்சிருக்காரு விஜய் பேட்லேருந்து.
சொன்னது போல
Again அதே திசை.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர் லாங் ஆஃப்லை ஃபீல்டர் இல்லை.
நல்லதொரு அடி.
விரட்டி போய் ஸ்டாப் பண்ண முடியுதான்னு பார்த்தா முடியலைங்க.
மீண்டும் ஆறு.
ஆறு போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பாலையும் ஆறா பதிவு பண்ணியிருக்காரு.
ஆறடி பட்டத்துக்கு சொந்தக்காரர் விஜி.
விஜய் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம் இங்க. ஸோ உள்ள வர எல்லா பேட்ஸ்மேனையும் தட்டாமட்டார்னு அடிக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
இந்த மூன்று விக்கெட்.
நாலு ஓவருக்கு அறுபது அடிச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர், அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் ராஜா வந்திருக்காரு. சீனியர் பவுலர் பிடிச்சி போடுறாரான்னு பார்க்கலாம். ஆனால் இடமே கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி பேட்ஸ்மேன் ஃபர்ஸ்ட் பாலே குவாலிட்டி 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 அப்படின்னு எத்தனை தடவை சொன்னாலும் அடங்குன்னு சொல்லலாம் இந்த ஷாட்டுக்கு. ஒன் மோர் ஆறை பதிவு பண்ணுறாங்க சிறுநாங்கப்பட்டி. செகண்ட் ஒன் பேட்டில் நிக்கு நல்லா டேக் அண்ட் கீப்பருங்க. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க சிறுநாங்கப்பட்டி. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் பாலமுருகன் முன்னாடியே இழுத்து போட்டார். ஹைட்டு தான் போகலை, டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே மணி ஐயோ விழுந்துட்டாரு.
சிறு தடுமாற்றம் மணி.
ஃபாஸ்ட்டாக முன்னாடி வந்து பால் ஸ்லிப், கால் ஸ்லிப் ஆகி விழுந்துட்டாரு.
எத்தனை ஓட்டங்கள்?
அதன் காரணமாக பாலை பிடிக்கல. ரெண்டு ரன். ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார்.
நல்லது அடி.
தெளிவான மீட்டே இல்லை, கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் குணால் வெரைட்டி பாலுக்கு வந்தாங்க. நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் செம்ப பதம் பார்த்துருச்சு. ரொம்ப லோ கேப்டாக வந்த காரணத்தினால பிடிக்க முடியல.
சிறு பந்து வீச்சாளர் விக்கெட் என்ற முறையில் மட்டு வீச்சாளர் விஜய் வெளியேறி
ஸோ பேட்ஸ்மேனால் ஆட முடியல, விக்கெட் இழக்கிறாங்க. லாஸ்ட் ஒரு பால், அந்த பாலை சந்திக்க எங்கள் கார்த்தி ஒரு யங்ஸ்டர். நேருக்கு நேர் கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
நல்லது அடி.
கடைசி பால் விக்கெட் ஆனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அங்கே ஃபீல்டரும் பாலை ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை.
எத்தனை ஓட்டங்கள்?
அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் டு
இரண்டா?
அங்கே விட்டாருங்க. குடு குடுன்னு கார்த்தி விக்கெட். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. சோஃபார் ஒரு ஹியூஜ் டார்கெட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இரண்டு ரன் ஒரு விக்கெட்.
எங்கள் சிறுநாங்கப்பட்டி எழுபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க. எங்கள் சிறுநாங்கப்பட்டி எழுபத்தி ரெண்டு Target for Rajagopalapuram.
அஞ்சு விக்கெட்.
பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது மணி, நான் சைக்கிளில் ராஜா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Vijay. First over first one fast பாலே அடிச்சிருக்காருங்க. ஸோ ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு எப்படி ஸ்டார்ட்டை கொடுக்கணுமோ அந்த மாதிரி அந்த பக்கம் எப்படி ஆறோட ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த பக்கமும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முதல் பந்திலே ஒரு ஆறு மணி பேட்டில் இருந்து. செகண்ட் ஒன்
மீண்டும் ஆறா நான்கா?
திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி பாலுக்கு போயிருக்காங்க. சிங்கிளாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆகணும்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ராஜா. தெளிவான மீட்டு இல்லை, மேட்டில் தான் கிடக்கு ஒரு single.
நல்லதொரு அடி,
Fourth one full toss கண்டிப்பாக போயிருங்க.
நல்லது அடி.
இது இதுக்கு முன்னாடியும் மணி மீட் பண்ண முதல் பந்து ஆறாக இருந்துச்சு, இப்போவும் ஆறு.
ஆறு. சொன்னது போலவே ஆறு.
ஆனால் நோ பாலாகவும் இருந்திருக்கு.
நோ பால்.
அடுத்த பந்து ஃப்ரீ பாலாக இருக்க போகுது இங்க. ஸோ போன பால் நோ பால், அதுக்கு அடுத்த போட்ட பால் ஓடி போயிருந்துச்சு. ஃப்ரீ ஹிட் கண்டினியூ, பேட்டில் நிக்கு இருந்துச்சு. சான்ஸ் பார் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி போயிடுச்சுங்க எங்க லக்கி பவுண்ட்ரி. ஆறு அடித்த பேட்ஸ்மேன் ஒரு ஃபோரையும் அடிச்சிருக்காரு செல்லமா தட்டி பின்னாடி எங்க மணி.
நான்கு. நான் சொன்னது போல
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சாரு.
நல்லது அடி.
அங்கே லாங் ஆன்ல ஃபீல்டர், சாரி மிட் ஆன்ல ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
தடுப்பாளர் தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
ஸோ அவர் விட்டுருந்தா கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிருக்கும். ஏன்னா பவர் பிளே அதன் காரணமாக பின்னாடி ஃபீல்டர் வைக்கல.
சிறந்த தடுப்பாளர்.
ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன். ஃபாஸ்டாருங்க மிட் விக்கெட்டில் செம்ம ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லது அடி.
எஸ், ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி.
எத்தனை? நான்கு.
ஸோ பெரிய டார்கெட்டுக்கு எப்படி ஒரு ஸ்டார்ட்டை கொடுக்கணுமோ, அவங்க என்ன நினச்சி உள்ளே வந்தாங்களோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
நான்கு. நான்காவது முத்து பிளாக் ஸ்டார்.
முதல் ஓவர் எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
விக்கெட் இழப்பின்றி
இங்கே இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. எப்படி இருக்க நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு அடிக்கணும்.
மேட்சுக்கான செகண்ட் ஓவர் பட எங்கள் மலையரசன் வந்திருக்காரு. ஸ்லோ ஃபுல் டேஸ் செல்லமாக நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஃபீல்டர் கையில் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு single. Second one slower very நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
மீண்டும் டாட் பால்.
தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் குயிக்கராக வந்துச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
குத்துன இடத்துலேருந்து ஒரு extra bounce, sorry extra pace அப்படின்னு சொல்லலாம். ஸோ போட பால் ஸ்லோயர், இந்த பால் நல்லா பேசுனேன்.
டாட் பால்.
வேரிசன் நிறையா போடுறான்னு சொல்லலாம் எங்கள் மலையரசன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி மறிச்சு அடிச்சிருக்காரு. ஆனால் தெளிவான ஃபீல்ட் செட்டப், அங்கே நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க.
நல்ல ஒரு அடி.
ஃபீல்டர் கரெக்டாக ஸ்டாப் பண்ணாரு. ஆனாலும் இங்கே ரெண்டு கால் பண்ணி ஓடிட்டாங்களா விக்கெட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டதா சொல்லிட்டாங்க.
நடுவர்
Not out, ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக மீட் ஆகலை, கேப்பில் போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
பவுலர் பாலஸ்ட்டாக வெட்டி போனார். ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
லாஸ்ட் ஒன் ரெண்டாவது ஓவரோட திருப்பி விட்டுருக்காரு.
நல்ல ஒரு அடி.
ஆனாலும் அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. ஸ்டாப் பண்ணி எடுத்து போட்டால் சிங்கிளாக இருக்கும்.
எத்தனை ஓட்டங்கள்?
அந்த இடத்துல ஒரு டிவைட் ஆனால் தெளிவாக எடுத்துட்டாரு. நல்லா ஃபீலிங் எஃபர்ட் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு ரன் ஓட்டாங்க அதுக்குள்ளே இங்கே பாஸாக.
இரண்டு ஓட்டம். நல்ல ஒரு பந்து வீச்சு.
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க.
மலையராஜா. எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ போன ஓவரை கம்பேர் பண்ணும்போது சிக்கனமான ஓவராக போட்டு போயிருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் மலையரசன்.
மலையரசன். நல்ல ஒரு பந்து.
மேட்சுக்கான மூணாவது ஓவர் பட எங்கள் ராஜேஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு.
நல்ல ஒரு அடி.
அங்கே ஃபீல்டர் முத்து நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கா, கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
நல்ல ஒரு அடி. ஆறு.
ஆறு. ஒன் மோர் ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே மணி.
என்ன அடிப்பா! இடதுகை மட்டை வீச்சாளர் மணி.
மூணாவது ஆறு அப்படின்னு நினைக்கிறேன் அவர் பேட்லேருந்து இங்கே வர்றது.
தந்திரமே.
நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு அடி.
கேப்பில் போயிருக்கு. பவுலரை தாண்டி இன்னொரு ஃபீல்டர் எடுக்கிறதுக்குள்ளே ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? எஸ், கால் பண்ணியிருக்காரு ராஜா. ஃபாஸ்ட்டாக ஓட்டாருங்க. ஸோ கால் பண்ணதுக்கு தெளிவாக ஓட்டாருங்க. இங்கேயும் வந்துட்டார் மணி.
மொத்தம் இரண்டு.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு, மிஸ் பண்ணிட்டாருங்க.
மீண்டும் டாட் பால்.
டாட் பால் அடிச்சுட்டா விக்கெட் ஆயிருக்கும், கான் ஆயிருக்கும், லைஃப் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் அடிச்சாரு, விக்கெட்டு. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் அந்த பக்கம் எப்படி அன்வான்டாக விக்கெட் ஆனாங்களோ அதே மாதிரி ஸோ யோசிக்காமல் இங்கே ஓட்டாரு.
விக்கெட். நல்ல ஒரு தடுப்பு பணி காப்பாளர் தடுப்பு பணி.
அதன் காரணமாக விக்கெட்டு. நீ பேட்ஸ்மேனா இங்கே லெஃப்ட் சிவா. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் ஆட பார்த்தாரு. வேலைக்கு போன காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காரு அம்பேர்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
இங்கே லாஸ்ட் ஒன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக மறுக்கி வந்தார். பேட்டு கீழே தான் போயிருக்கு.
மீண்டும் dot Ball.
One more dot ball. Back to back dot பாலோட மூணாவது ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
மூணு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிக்கணும். மேட்சுக்கான நாலாவது ஓவர் பட மலையரசன் வந்திருக்காரு. மேட்ச் ஓவர் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கிட்ட அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் அப் டு யாக்கிங் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
நல்ல ஸ்டாப் அங்கே ஃபீல்டர் இருந்து நல்ல எஃபர்ட்டை போட்டிருக்காரு. சிங்கிள்.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு தான் போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
அங்கே ஃபீல்டர் பால் வரைக்கும் போய் மிஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ரன்னு ஓட்டாருங்க பாஸ் ஆகிங்க. இந்த பால் ரெண்டு ரன்.
இது சிறு தடுமா.
ஸோ பேட்ஸ்மேன் இங்கே ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. நீ பேட்ஸ்மேனா குணால்.
தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் அகைன் கேப்பில் தரையோட தரையாக தான் போயிருக்கு. இதையும் ரெண்டு கால் பண்ணுறாங்களா? மிஸ் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர். அதை பார்த்தா அதுக்கப்புறம் ஓட்டாங்க ரெண்டு.
எத்தனை
பாலோட ஃபோர்த் ஒன் ஒன்பது பாலுக்கு இருபத்தி ஏழு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை மிஸ் பண்ணி பவுண்ட்ரி போயிருச்சு அங்கே. லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கேட்சை பிடிச்சிருந்தா நாலு ரன் சேவாக இருந்திருக்கும். எங்கள் லைஃப் கிடச்சிருக்கு. பார்க்கலாம் சிவா மேட்சோட மொமெண்ட்டாக சேஞ்ச் பண்ணுறாரான்னு. ரிமனி இருக்க எட்டுக்கு இருபத்தி மூணு. ஃபுல்லாக மறுக்கி வந்து கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ தட்டினோன்னா அதான் கால் பண்ணார். ஃபாஸ்ட்டாக ஓட்டாருங்க. கீப்பர் ரெண்டுக்கு த்ரோ அடிச்சு பார்த்தாங்க. நல்ல த்ரோ இருந்தாலும் உள்ளே வந்துட்டார் சிவா.
நடுவர் அண்ணா இங்க இன்ஜுரி ஆயிடுச்சு.
இங்கே ரெண்டு ரன். லாஸ்ட் ஒன் பால், முக்கியமான பால். ஏழுக்கு இருபத்தொன்று. ஃபுல் டாஸ் எதிர்த்து நேருக்கு நேர் தான் அடிச்சிருக்காங்க.
மீண்டும் நானும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக விட்டு பிடிக்க பார்த்தாங்க ஃபீல்டர். ஆனால் விட்டு கொடுக்காம ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அகைன் கீப்பரில் த்ரோ, நல்ல கீப்பிங்க ரெண்டு.
நல்ல ஒரு தடுப்பாளர், இளம் தடுப்பாளர், நல்ல த்ரோ.
இதோட ஓவர் ரெண்டு. ஸோ இந்த ஓவரில் பெரிய ஷாட் எதுவுமே போக விடாமல் சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் மலையரசன். ஸோ பெரிய ஷாட்டு தான் ரெடியாக இருந்ததுக்கு டைமிங்கே கொடுக்காம நல்லா போட்டிருக்காரு. ஸோ இதோட நாலு ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நாலு முடிவு அணி பந்துகள் எட்டுக்கு போது இருபது முடிந்தால் சூப்பர் ஓவர்.
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ஆறு பாலுக்கு இருபது. ஸோ மேட்சை செம்ம ப்ரெஸ்ஸாக எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம் இங்கே. ஸோ ஃபஸ்ட் மேட்சை மொரட்டு மேட்சாக அமைஞ்சிருக்கு. கடைசி ஓவர் பட இங்கே உதயா வந்திருக்காரு. ஆறுக்கு இருபது. First one up to யாக்கிங் விட்டே கொடுக்காத பந்து அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்ல பந்து வீச்சு, ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
அங்கே மிஸ்ஃபீல்டு, அதன் காரணமாக ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
மிஸ் ஃபீல்டிங், இரண்டு ஓட்டங்கள்.
இருக்கு அஞ்சுக்கு பதினெட்டு. செகண்ட் ஒன் மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மீண்டும் டாட் பால்.
சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே ஒரு டாட் பால் இருக்க நாலு பாலுக்கு பதினெட்டு.
நல்ல ஒரு பேட்டிங்.
ஏதாவது ஒரு பால் எப்படியாவது டாட்டை போட்டுரு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஆனால் ஃபுல் டாஸ் தெளிவாக கனெக்ட் ஆகலைங்க பேட்ஸ்மேனுக்கு. இங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாங்களா? கேட்சை பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுவாங்க. எஸ், இந்த பால் ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டும். மீதமுள்ள மூன்று பந்து.
மேட்ச் பால் அப்படின்னு சொல்லலாம். ஒய்டு போயிருக்கு இங்கே முக்கியமான நேரத்தில்.
நல்ல ஒரு பந்து வீச்சு நடுவே.
போன பால் ஒரு ஒய்டு. இப்போ மூணு பாலுக்கு பதினஞ்சு. Full toss ball, chance ball போயிருதான்னு பார்த்தா எஸ் போயிருச்சுங்க. இங்கே ஆறு போயிருக்கு. மேட்சோட மொமெண்டா உயிர் இன்னும் கையில தான் வைக்கிறங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு ஒரு ஆறு. திரும்பி இருக்க ரெண்டு பாலுக்கு ஒன்பது. திரும்பி இருக்க ரெண்டு பாலுக்கு எட்டு. ஸோ முக்கியமான பால், மேட்ச் பால் அப்படின்னே சொல்லலாம். அகைன் ஒரு மேட்ச் பாலாக மாதிரி இருக்கு. அகைன் ஒரு ஃபுல் டாஸ் இந்த முறையாக அடிச்சிருக்காருங்க. செம்ம height, chance for yes, it's a huge one. Back to back ரெண்டு ஆறு ரெண்டு ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லலாம் இங்க. ஸோ மேட்சை கடைசி பால் வரைக்கும் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு பாலுக்கு மூணு.
ஒரு பந்துக்கு மூணு.
ஸோ ரெண்டு சிக்ஸ் அடிச்சு மேட்ச்ல உயிர் கொடுத்துட்டாருன்னு சொல்லலாம் இங்க குணால்.
பந்து போட்டுருங்க.
கடைசி ஒரு பாலுக்கு மூணு. ரெண்டு பாலுக்கு எட்டுன்னு தப்பாக சொல்லிட்டேன். ரெண்டு பாலுக்கு ஒன்பது அடிக்கிற மாதிரி இருந்திருக்கு. கடைசி ஒன்றுக்கு மூணு.
Last one காலில் பட்டிருக்கு. விக்கெட்டை மாத்துறாங்களா? அங்கே ஓட பார்ப்பாங்களா? அங்கே அடிச்சிட்டாங்க. மேட்ச் ஒன் இங்க சிறுநாங்குப்பட்டி. ஸோ மேட்சை ஒரு ரன் வித்தியாசத்தில் இங்கே வின் பண்ணியிருக்காங்க சிறுநாங்குப்பட்டி. ஸோ ஆல்லக்கு ராஜகோபாலபுரம் கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட் போட்டாங்க. ஒரு பக்கமாக குணால் அண்ட் நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருந்தாரு மணி. மட்டும் மேட்சை வின் பண்ண முடியல. ஹால்லக் பியூர் ஹால்லக் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பக்கம் டிசர்வ் வின் அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே சிறுநாங்குப்பட்டி. ஸோ வேற லெவலான கேமை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ நிறைய எஃபோர்ட் போட்டாங்க. அதன் காரணமாக இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள் சிறுநாங்குப்பட்டி. அதே மாதிரி எல்லா மேட்சுக்குமே மேன் ஆஃப் the match இங்கே செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. மலையரசன் இந்த மேட்சுக்கான பெஸ்ட் பவுலர் அவார்டு கொடுக்குறாங்க. சிக்கனமான ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. மேட்ச் சேஞ்சிங் ஓவராக வாழ்த்துக்கள் ப்ரோ. அதே மாதிரி இந்த மேட்சுக்கான பெஸ்ட் பேட்டிங் ராஜகோபாலபுரம் மணி. ஸோ நல்லா அடி கொடுத்துருந்தாருன்னு சொல்லலாம். நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருந்தாரு. அன்பார்ச்சுனேட்லி அவரோட விக்கெட்டு போகலை அப்படின்னா மேட்சோட மொமெண்ட்டாக எப்படி வேணாலும் போயிருக்கலாம். So hard luck Mani, but well played.